வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரீ தான். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து ஃபுல்லாக ரெட் கலர் சாரீ மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மல்மல் காட்டன் சாரீ நம்ம நிறைய போட்டிருக்கோம் வீடியோ, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் வந்து ரெட் கலரில் மட்டும் எவ்வளவு டிசைன் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தனியாக போட்டிருக்கேன். இதில் இருக்கிறது எல்லாமே ரெட் கலர் ஷேடில் வரும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இதில் நிறைய கலர் கிடையாது, வெறும் ரெட்டு இருக்கும். ரெட்டில் வந்து ப்ளூ கலர், ஒயிட்டு அந்த மாதிரி காம்பினேஷன்லேயே வரும். அதுவும் கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரே சாரியை திரும்ப திரும்ப பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெட் கலர்ல கூட இவ்வளோ டிசைன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து முந்தானையில் ஒரு கலர் இருக்கும், பாடியில் ஒரு கலர் இருக்கும். அதே மாதிரி பாடி ஒரு கலர் இருக்கும், முந்தான பார்டர் ஒரு கலராக இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில டிசைன் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு வரும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வித் ப்ளவுஸோட வரும். ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர்லேருந்து நைன்டி சென்டிமீட்டர் வரைக்குமே இருக்கும். இந்த சாரீ வந்து வித்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்டார்ச் இருக்காது. உங்களுக்கு சாரீ வரும்போதே ஸ்டார்ச் ரிமூவ் பண்ணி தான் வரும். அது எதுக்காக அப்படின்னா அதில் உள்ள கலர் போகுதா ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இதில் வந்து எங்கேயுமே கலர் போகாது. எவ்வளோ டார்க் கலராக இருந்தாலும் மல்மல் காட்டன் வந்து கலர் போகாது. எதுக்காக அப்படின்னா இது கொடுக்குற அந்த பிரிண்டிங் வந்து ஹேண்ட் பிரிண்டிங் தான், இது மிஷின் பிரிண்டிங் கிடையாது. அது போக இதில் கொடுத்துருக்க அந்த கலர் எல்லாமே வந்து நேச்சுரல் கலர், நேச்சுரல் டைன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து தான் எடுக்கிறாங்க. அதாவது நேச்சுரல் டை அப்படிங்கிறது வந்து நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய கலர் தான். அதனால இந்த கலர் வந்து உங்களுக்கு எந்த இடத்துலயுமே போகாது. இங்க எல்லா சாரிலையும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒயிட் கலர் டிசைன் கண்டிப்பா இருக்கும். அந்த ஒயிட் கலர் டிசைன் தான் பேசிக் கிளாத்து. அதுக்கு மேல இந்த ஹேண்ட் பிரிண்ட்ல இந்த பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிண்ட்டுக்கு பேரு பக்ரோ பிரிண்ட். பக்ரோங்கிறது வந்து ராஜஸ்தான்ல உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல பண்ற இது வந்து ஃபேமஸான பிரிண்டிங். அதனால இதுக்கு அந்த பேரு. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் கலர் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது டூப்ளிகேட் சரியா இருந்ததுன்னா உங்களுக்கு கலர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரிஜினல் ஜெய்ப்பூர் காட்டன் வந்து கலர் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால நீங்க தைரியமா வாங்கலாம். இதுல மோஸ்ட்லி டார்க் கலர் ஜாஸ்தி வரும், லைட் கலர் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நீங்க ரெட் கலர்லயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு ரெட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒன்று டார்க் கலரா இருக்கும், ஒன்று மீடியமா இருக்கும், ஒன்று ரொம்ப கொஞ்சம் லைட் பளிச்சுன்னு இருக்கிற ஒரு ரெட் கலரா இருக்கும். அதே மாதிரி அதுக்கு கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல சில சாரி வந்து பாம்பாம் வச்சு இருக்கும். அந்த பாம்பாம் சாரிக்கு உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி வரும். இந்த பாம்பாமுக்கு ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுவாங்க. அது போக ஷிப்பிங் சார்ஜோட உங்களுக்கு கிடைக்கும்.
வித்தவுட் பாம்பாம்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற எல்லா சாரியோட டிசைனும் உங்களுக்கு எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு வேணுங்கிற சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது நார்மல் வாஷ் தான். நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. மிஷினில் போட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மிஷினில் போட்டிங்கன்னா எப்போவுமே காட்டன் துணியை வந்து மிஷினில் போடும்போது அதோட ஸ்ட்ரென்த்து சீக்கிரம் போயிடும். அதை நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரென்த்து குறையாம ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும். இன்னொன்று, துவைச்சிட்டு நீங்கள் வெயிலில் காய வைக்காம நிழல்ல காய வச்சிங்கன்னா சாரீ வந்து ரொம்ப நாளைக்கு ஃபேட் ஆகாமல் அப்படியே புதுசாக நீங்கள் வாங்கின கலர்லேயே அப்படியே இருக்கும். நீங்கள் வெயிலில் காய போட்டீங்க அப்படின்னா வெயிலோட தாக்கம் தாங்காமல் அது வந்து ஃபேடாக ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு மாதிரியான ரெட்டு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். ரெட்டுலேயே நிறைய ரெட்டு சொல்லுவாங்க. Tomato red, chilli red, cherry red, அந்த மாதிரி ஆரஞ்சும் ஒரு ரெட்டும் கலந்து வரும். அப்புறம் ப்ரௌனும் ரெட்டும் கலந்து வரும். அந்த மாதிரி நிறைய கலர் சொல்லுவாங்க. அதே மாதிரியான கலர் இதில் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு அந்த ரெட்டு ஷேடு வரக்கூடிய எல்லா கலரும் இதில் காட்டியிருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது சாரீ வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணணும். நீங்கள் எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா நம்ம கலெக்ஷன் அனுப்பிடுவோம். அதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் டிசைனுமே வந்து ஒரு ஒரு சாரிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா கலர் ஒரே மாதிரி தெரியும், ஆனால் டிசைன் வேறு வேறையாக இருக்கும். அதே மாதிரி முந்தானையிலையும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஒரே டிசைனில் வேற வேற கலர் கொடுத்துருப்பாங்க. ரெட் கலர் சாரியாக தான் இருக்கும், ஆனால் வேற கலர் முந்தானை வரும். அதையும் நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கு என்ன ப்ளவுஸு இதில் வேர் பண்ணியிருக்காங்களோ அதே ப்ளவுஸ் தான் உங்களுக்கு இந்த சாரீ கூட வித் ப்ளவுஸாக வரும். ஏன்னா நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, ப்ளவுஸ் எப்படி இருக்கும் காட்டுங்க அப்படின்ட்டு. ப்ளவுஸ் அந்தந்த சாரீக்கு என்ன ப்ளவுஸ் வருமோ அதுதான் வேர் பண்ணியிருப்பாங்க. சில சின்ன பிளேன் பிளாக் இருக்கும், சில இதில் டிசைன் இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் ஓகே ஆகுதோ அந்த கலர் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நம்ம ஒரே க கலரில் வேற வேற டிசைன் வருது அப்படின்னு சொல்லி சொல்றது. ஏன்னா ஒரு ஒரு டிசைன் மாறும்போது அந்த இதுக்கு அந்த இதில் என்ன காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியான ப்ளவுஸ் தான் அதில் மேக்ஸிமம் வரும். அதனால நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு என்ன சாரீ நம்மக்கிட்ட வருதோ அது எல்லாமே அங்கே போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ரேட்டு மற்றவங்களோட ரேட்டை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்க முடியும்.
இதில் ஒரே மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு சாரிக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த இல்லைன்னா கலர் மாறும். அதோட பார்டர் கலர் கண்டிப்பாக மாறி இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். டிசைன் பார்த்தா ஒரே மாதிரி தெரியும், ஆனால் அதில் போட்டிருக்க அந்த பிரிண்ட் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் கவனிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கவனிக்காம இதே டிசைனில் வேற கலர் வேணும்னு கேட்பாங்க. அதுவும் நம்ம இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த க இந்த சாரீலாம் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு சாரீ. இதில் இருக்க சாரியை வந்து எல்லாருமே, வயசானவங்க, சின்ன பசங்க, மிடில் ஏஜில் இருக்கவங்க எல்லாருமே கட்டிக்க முடியும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு அழகா ஒரு அஹ், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. ஏன்னா பியூர் காட்டன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து மொட மொடன்னு நிற்காது. நல்லா ஆஹ், நமக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி அது மாறிக்கும். அதனால ஆஹ், எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ அப்படிங்கிறதுனால. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.